ப்ரோ கபடி சீசன் லெவனில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் முதல் போட்டியை தெலுங்கு டைட்டன் டீமுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்ச்சில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட கேப்டன் சாகராத்திக்கு ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருந்தது. அண்ட் அதற்கப்புறம் அந்த டோர்னமெண்ட்டை விட்டுமே அவர் ரூல்ட் அவுட் ஆகிட்டார். இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் சாகராத்திக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு பிளேயரை சைன் பண்ணி எடுத்திருக்காங்க, நிதின் அப்படிங்கிற ஒரு பிளேயரை. யார் இந்த நிதின்? இதுக்கு முன்னாடி ப்ரோ கபடியில் ப்ளே பண்ணியிருக்காரா, ப்ளே பண்ணலையா, எப்படிப்பட்ட பிளேயர், அண்ட் தமிழ் தலைவாஸ் டீமுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் என்ன மாதிரியான அட்வான்டேஜஸ்லாம் நம்ம டீமுக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரியான கபடி பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஓகே, நம்ம சாகராத்தியை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவர் இந்த டீமுக்கு எவ்வளோக்குள்ள முக்கியமான பிளேயர் அப்படிங்கிறது. ப்ரோ கபடி சீசன் செவனில் தமிழ் தலைவாஸ் டீம் மிகப்பெரிய லெஜண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தாங்க. கபடியில் இருக்கிற முக்கால்வாசி பெரிய பெரிய பிளேயர் எல்லாமே தமிழ் தலைவாஸ் டீமில் தான் இருந்தாங்க. பட் அதில் யாருமே ஒழுங்காக உருப்படியாக ப்ளே பண்ணலை. இங்கே இருக்கிற எவனுமே வேலைக்கு ஆக மாட்டேன்னு தெரிஞ்சப்போ உதயகுமார் சார் யங்ஸ்டர்ஸ் இறக்க ஆரம்பித்தார். அந்த யங்ஸ்டரில் ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ண பிளேயர் தான் நம்ம சாகராத்தி. அந்த சீசனை அவரை ப்ரூவ் பண்ணி காமிச்சார். அண்ட் அதற்கப்புறம் என்ஒய்பியை திரும்ப சீசன் எயிட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரீட்டைன் ஆனார். அண்ட் அந்த சீசன் அவரோட கரியரையே சேஞ்ச் பண்ணது. அதிக டேக்கிள் பாயிண்ட் எடுத்த டிஃபெண்டராக அந்த சீசனில் மாறினார். தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஒரு மிரட்டலான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. அண்ட் அடுத்த சீசன் தமிழ் தலைவாஸ் டீமோட கேப்டனாக மாற வேண்டிய ஒரு நிலைமை. இந்த சீசனில் எப்படி சாகர் ரூல்ட் அவுட் ஆனாரோ அதே மாதிரி தான் பிகேஎல் சீசன் நைனில் நம்ம டீமோட கேப்டன் பவன் ஷெராவத் முதல் போட்டியிலே ரூல்ட் அவுட் ஆனார். அதற்கப்புறம் டீமோட கேப்டனாக மாறினது மட்டும் இல்லாமல் அவரோட பர்ஃபார்மன்ஸுமே பயங்கரமாக இருந்தது. அந்த சீசனுமே டாப் டிஃபெண்டர்ஸில் அவருமே இருந்தார். அண்ட் சீசன் டென்னும் அதே மாதிரி தான் அஸ் அ கேப்டனாக நல்லாவே பண்ணிட்டார். அண்ட் அஸ் அ பிளேயராகவும் சூப்பராக பண்ணிட்டார். பட் டீம் கலெக்டிவாக பர்ஃபார்ம் பண்ணலை. அதனால தான் அந்த சீசன் நமக்கு கொஞ்சம் மோசமாக இருந்தது. பட் ஒரு கேப்டனாகவும் ஒரு பிளேயராகவும் சாகர் அந்த மேட்ச்சில் சூப்பராக, அதாவது அந்த சீசன் ஃபுல்லாகவே சூப்பராக ப்ளே பண்ணி ஓரளவுக்கு நம்ம டீமுக்கு ஒரு டீசெண்டான சீசன் அப்படிங்கிற மாதிரி மாற்றினார். சாகராத்திக்கு அப்பப்போ சின்ன ஃபீவர் அண்ட் ஒரு சில சின்ன சின்ன இன்ஜுரி காரணமாக அவர் நிறையவே மேட்சஸ் மிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த ரெண்டு சீசனுமே ஃபுல் மேட்சஸ் அவரால் ப்ளே பண்ண முடியல. மேபி அவர் ப்ளே பண்ணியிருந்தாருன்னா ஷாஜுலுக்கு ஒரு மிகப்பெரிய போட்டியாக எல்லா சீசனும் நம்பர் ஒன் டிஃபெண்டராக அவர் வந்திருப்பார். பட் அது நடக்கலை. அண்ட் இந்த சீசனில் அவர் மேலே ரொம்பவே எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா ஒரு கேப்டனாக நல்லாவே எக்ஸ்பீரியன்ஸாக மாறி இப்போ நல்லா இம்ப்ரூவ்டான ஒரு பிளேயராக சாகர் இருக்கார். இவ்வளோ சீசன் ப்ளே பண்ணியாச்சு, இப்போ ஒரு டாப் பிளேயராக இருக்கிறப்ப ரொம்பவே முக்கியமான ஒரு சீசனாகவும் அவரோட கரியரில் இது இருந்திருக்கணும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவரால் ப்ளே பண்ண முடியலை. முதல் போட்டியிலே இன்ஜுரி ஏற்பட்டுருச்சு. மேபி அவர் ப்ளே பண்ணியிருந்தாருன்னா அந்த சீசன் தமிழ் தலைவாஸ் டீம் எங்கேயோ போயிருப்பாங்க, முதல் பொசிஷன்லேயே இருந்திருக்கலாம். பட் இது நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட நேரமாக இல்லை சாகராத்தியோட நேரமான்னு தெரில, இப்படி நடந்துடுச்சு. பட் நடந்ததே நடந்து போச்சு. அடுத்ததாக இப்போ நம்ம டீம் உடனே அடுத்த ரீப்ளேஸ்மெண்ட்டை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ அடுத்த ரீப்ளேஸ்மெண்ட்டை சைன் பண்ணிட்டாங்க. ஏன் இவ்வளோ சீக்கிரம் சைன் பண்ணாங்கன்னா வேறு வழி கிடையாது. அந்த இடத்துல பஸ்தாமி மட்டும்தான் கிடை இருக்கார். அவருக்கு ஒரு இன்ஜுரியோ இல்லை வேறு ஏதாவது ஆச்சுன்னா அந்த இடத்துல ப்ளே பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட பிளேயர்ஸ் கிடையாது. லெஃப்ட் கார்னர் பிளேயரே இல்லை கவர் பிளேயரே தான் அந்த இடத்துல ப்ளே பண்ண வைக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தது. ஸோ கண்டிப்பாக ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் தேவை அப்படிங்கிறத ஒரு தேவை இருந்தது. அண்ட் இப்போ அவசர அவசரமாக நம்ம டீம் ஒரு பிளேயரை சைன் பண்ணி எடுத்திருக்காங்க. நல்ல பிளேயரை தான் எடுத்திருக்காங்க. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமில் இருந்த நிதின் அப்படிங்கிற ஒரு பிளேயர் எடுத்திருக்காங்க. நிதின் இதுக்கு முன்னாடி ஜெய்ப்பூரில் இருந்திருக்காரு. பட் our play பண்ணலாம் கிடையாது, மேட்சஸ் பெஞ்சில் இருந்திருக்காரு. மேட்சுக்கு சான்ஸ்லாம் அதிகமாக கிடைக்கல அவருக்கு. இப்போ தமிழ் தலைவாஸ் டீம்லேயும் அவர் இறக்குவாங்களான்னா கண்டிப்பாக இறக்க மாட்டாங்க. நம்ம தமிழ் தலைவாஸ் டீமும் என்ன தான் சாகராத்தியோட ரீப்ளேஸ்மெண்ட் அவரெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாலுமே யாருமே சாகராத்திக்கு ஈடாக ஆக முடியாது. அதாவது சாகரோட பர்ஃபார்மன்ஸை வேறு யார் யாராலையுமே இந்த டீமில் கொடுக்க முடியாது அப்படிங்கிறத ஒரு உண்மை. பஸ்தாமியை அவருக்கு ஈக்குவலாக பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியாமல் அப்பப்போ சொதப்பிட்டு தான் இருக்கார். நிதினை எதுக்காக எடுத்திருக்கோன்னா, அந்த இடத்துல ஒரு சப்ஸ்டிடியூஷனுக்கு பஸ்தாமி இல்லாதப்போ இல்லை அவர் பெஞ்சில் இருக்கிறப்ப தேவைப்படக்கூடிய சமயத்தில் உள்ளே இருக்கிறதுக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பட் ஸ்டார்டிங் செவனில் இறக்க மாட்டாங்க. சின்ன சின்ன சான்சஸ் அப்பப்போ கிடைக்கும். அதை ஒழுங்காக யூஸ் பண்ணிக்கிட்டால் மேபி பஸ்தாமியை தூக்கி சாப்பிட்றலாம். ஏன்னா இவரை நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடாது, நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு பிளேயராக தான் தெரிகிறாரு. ஏன்னா இப்படி தான் ஒரு யங்ஸ்டர் அந்த லெஃப்ட்டுக்கான பொசிஷனில் கலக்கிட்டு இருக்காரு நிதேஷ்குமார் அப்படிங்கிற ஒரு பிளேயர். இவங்ககிட்ட ஒரு எனர்ஜி இருக்கும், ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும், ஒரு ஃபயர் இருக்கும். அதை அந்த டீம் எவ்வளோக்குள்ள அவங்களுக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கண்டிப்பாக ஒரு சில சான்சஸ் அவருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை எப்படி யூஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாருன்னா கண்டிப்பாக சாஹில் குலியாவை தூக்கிட்டு அந்த இடத்துல நிதேஷ்குமார் எப்படி வந்தாரோ அதே மாதிரி பஸ்தாமியை தூக்கிட்டு இந்த நிதின் அப்படிங்கிற பிளேயரும் அந்த கார்னருக்கு வருவார். அண்ட் அப்படி இல்லைனா லாஸ்ட் இயர் நம்ம டீமுக்கு முகமது ரேசா கபூத்ராங்கி எப்படி இருந்தாரோ அதே மாதிரி ஒரு இம்பாக்ட் பிளேயராக அந்த இடத்துல வந்து மாஸ் பண்ணவும் சான்ஸ் இருக்குது. ஸோ நல்லா பண்ணார்னா நமக்கு நல்லது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன பண்ண போகிறாருன்னு. உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.